எல்லாருக்கும் வணக்கம். நான் dhana samayal தனா பேசுகிறேன். இப்போ கிழங்கா மீன் வச்சு நம்ம ஒரு புட்டு செய்ய போகிறோங்க. எப்பயும் வந்து நம்ம மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை தான் நம்ம செய்வோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம புட்டு செய்யலாம். இப்போ அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் மீனை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஒரு மீனாக எடுத்து சும்மா பரட்டி எடுத்து வச்சிடலாம். இப்படி பண்ணிங்கன்னா அந்த புட்டு வந்து மீன் வந்து வேகும் போது கொஞ்சம் உப்பு காரம் நல்லா ஊறி நல்லாயிருக்கும். இது நம்ம வேக தான் வைக்க போகிறோம். நல்லா உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா மசாலா தடவி வச்சுருக்கேங்க. இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நான் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ இந்த மீனெல்லாம் எடுத்து இதில் வச்சுக்கோங்க. நம்ம இட்லி அவிக்கிற மாதிரி இது எடுத்து வச்சிடலாம். எல்லா மீனும் வச்சாச்சுங்க. இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். இது 10 நிமிஷம் நல்லா வேகட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மீன் நல்லா வந்துடுச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறட்டும். ஆறுனாதான் நம்ம தனித்தனியாக முள் தனியாக சதை தனியாக நம்ம எடுக்க முடியும். இப்போ தட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுங்க. இப்போ இதை நல்லா ஆறணும். ஆறின பிறகு முள் தனியாக சதை தனியாக எல்லாத்தையும் எடுத்து தோலும் எடுத்துருங்க. அப்போ தான் நம்மளுக்கு புட்டு வந்து தேங்காய் பூ மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரும். நம்ம இதை ஆறின பிறகு முள் தனியாக சதை தனியாக எடுத்துகிட்டு பிறகு பார்க்கலாம். மீன் வந்து முள் தனியாக, ஸ்கின்னு தனியாக, சதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இது மாதிரி பூ போல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போ ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க. தேங்காய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இதுமாரி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மீனில் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த புட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு.
போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த மீனோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து எல்லாமே ஈவனாக கிடைக்கும் நம்மளுக்கு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டும். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் வந்து 100 ml வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் வந்து இதுக்கு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு கண்ணாடி பதம் வந்த அளவுக்கு போதும். அப்போ தான் வந்து நம்ம அந்த புட்டு சாப்பிடும்போது அந்த வெங்காயம் தட்டுப்படும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம தேங்காய், மீன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாலாம் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. கேஸை சிம்மில் வச்சுக்கோங்க. இது போட்டு நல்லா வதக்குங்க. இந்த தேங்காவோட பச்சை வாசனையும் பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனா போதும். ஏன்னா நம்ம மீனை வந்து வேக வச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். மீன் ரெடி ஆகிடுச்சிங்க. ஃபைனலாக வந்து பெப்பர் போட்டு இறக்கிடுங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ற பெப்பர் போட்டுக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பெப்பர் போடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கிழங்கா மீன் தேங்காய் புட்டு ரெடி ஆகிடுச்சு. எப்பவுமே ஒரே மாதிரி மீன் குழம்பு, மீன் வறுவல் அப்படி செய்யாத இதுமாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது சின்ன குழந்தைங்கலேருந்து, ஏன்னா இதில் வந்து முள்ளுலாம் நம்ம எடுத்துறதுனால நம்ம தாராளமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.